ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு dinasour என்கிட்ட friend ஆக்கிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என் ஃப்ரெண்டாக தான். இந்த ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா என்னோட சும்மா நீங்கள் நிறையா இது பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த dinasour என்னை வந்து கடிக்கவே கடிக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். குட்டி நான் ரெடி தான் வரட்ட, அண்ணே நான் இறங்கி வரட்டும். எவருட்டுக்கும் சிங்கட்டி சிங்காதப்பா, எவனுக்கும் ஏறட்டு மாறாதப்பா. அப்படி நம்ம இது கூட அப்படியே நம்ம ஒரு வாக்கிங் போயிட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு எவ்வளோ பெரிய காலுன்னு பார்த்தோப்பா, செம்ம தட்டியாக இருக்குது. போடு செம்ம செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா சும்மா வெயில் அடிக்குது. வாங்க வாத்தி கம்மிங் போட்டு. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், வாத்தி கம்மிங்னு சொன்ன dinasour வாத்தி கம்மிங் ஆயிருச்சே. அங்கே ஒரு பெரிய dinasour இருக்கு, நம்மளை பார்க்காம இருந்தால் சரிதான். ஏய் dinasour, என்னை பார்த்து கூட்டிகிட்டு போடா. டேய் எனக்கு ஒன்றுமே தெரியாதா ஃப்ரெண்ட்ஸ். என்னை சுற்றி ஒரே dinasour தான் ஃப்ரெண்ட்ஸ். வா ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக ஃபுல்லாக dinasour தான் ஃப்ரெண்ட்ஸ். பேடாசுமா ஓ சாவ மோதிரே, பேடாசுமா ஓ வாழை சுருட்டிரே, லியோதாசுமா பேடாசுமா பேடாசுமா உன் வாழை சுருட்டிரே. ஆனால் நம்ம dinasour வாழை சுருட்டவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். டேய் டைனோசரே, இங்கே ஏதாச்சும் dinasour வந்து என்னை கடிச்சதுன்னா உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியுமா? வாடா என் மச்சி வல்லக்க பஜ்ஜி, உன் உடம்ப பிச்சு போட்டு போடுறோம் பஜ்ஜி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை. இந்த அடுத்த பார்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோவில் வரும், செக் பண்ணி பாருங்கள். செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் இருக்கும். இது சும்மா இன்ட்ரடக்ஷன் தான். அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி விட்டுட்டு பாய் ஃப்ரெண்ட்ஸ்.